ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 41வது நாமாவளியாக ஓம் அத்புதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி வியப்புக்குரியவராக வர்ணிக்கிறது. அத்புத அப்படின்னா விசித்திரமான, ஆச்சரியமான அப்படின்னு அர்த்தம். நம்ம அற்புதம் அற்புதம்னா சொல்கிறோம் இல்லையா, இறைவனுடைய புகழை கேட்க கேட்க அற்புதமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த வியப்புக்குரிய வடிவம், சக்தி இதெல்லாம் உடையவர் முருகப்பெருமான்றதை வர்ணிக்கிறது. அதனால தான் திருப்புகழில் பக்தர் கணப்பிரிய நிறுத்த நடித்திடு பக்ஷி நடத்திய குஹ பூர்வ பশ্চিம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்தவ அனுகிரகம் மறவேனே அப்படின்றார். அப்படி நான்கு திசைகளில் இருக்கக்கூடிய பக்தர்களெல்லாம் அற்புதம் அற்புதம்ன்றாலாம். இறைவனுடைய திருப்புகழை கேட்டு கேட்டு அவ்வளோ ஆனந்தம் அடையிறாளாம். அப்பேற்பட்ட சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழ் அப்படின்றார். இதில் எல்லா விதமான திருவிளையாடல்கள், எல்லா விதமான புராணங்கள், எல்லா விதமான தத்துவங்கள் எல்லாமே இந்த திருப்புகழில் வந்துடும். அப்படி அந்த திருப்புகழுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவன் இறைவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அவருடைய அங்க வர்ணனைகள் தான் இந்த திருப்புகழ். அப்படி அந்த திருப்புகழில் முருகப்பெருமான் அப்படியெல்லாம் வர்ணிக்கிறார். அந்த புகழுக்கு உரியவராக, வியப்புக்கு உரியவராக, கேட்க கேட்க அற்புதமாக இருக்குமா அவருடைய திருவிளையாடல்கள், அவருடைய அருள் எல்லாம். கந்தர் அலங்காரத்தில் வர்ணிப்பார். தேரனை இட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணி இட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்தது அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி முருகப்பெருமானுடைய அந்த செயலால் அந்த கிரௌஞ்ச மலைகளெல்லாம் தூளாச்சு. இப்படி முருகனுடைய பிரபாவத்தை நிறைய பாடல்களில் வர்ணிப்பார். குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசைகொண்ட வாகன பீலியின் கொத்து அசைப்படு கால்பட்டு அசைந்தது மேரு அடியில் என் திசை வரை தூள்பட்டது அத்தூளில் வாரி திடற்பட்டதே அப்படின்னுவார். அதாவது வெற்றி வேலை உடைய முருகப்பெருமானுடைய அந்த வேலானது அசுரருடைய குடல்கள்லாம் கலங்குமாறி அதை அவர் முருகப்பெருமான் செலுத்துகிறாளாம். அப்படி கடிவாளமானது தளராமல் பிடித்து சவுக்கினால் அடித்து விரட்ட அந்த குதிரை எவ்வளோ வேகத்தில் போகுமோ அது மாதிரி மயில் போகுதான்.
அப்பேற்பட்ட அந்த மயில் போகும்பொழுது அதனுடைய தோகை பட்டு அதால் காற்றுகள் பிரம்மாண்டமாக உருவாகி மேரு மலையே அசைதான். அதனால் என்ன ஆகுதுன்னா 8 திக்கில் உள்ள மலைகளெல்லாம் தூள்பட்டு அந்த தூளால் கடல்லாம் மேலாக வருதாம். அப்பேற்பட்ட வாரி இடர்பட்டதே அப்படின்றார். கடலானது மேடாகிவிட்டது அப்படின்னா வர்ணிப்பார். அப்படி முருகனுடைய அந்த பிரபாவத்தை வர்ணிக்கிறார். அவருடைய திருவிளையாடல் அற்புதமானது. அப்படி அற்புதம் நிறைந்த முருகப்பெருமான் அவருடைய செயல்களாலும் வியப்புக்குரியவராக இருக்கார்ன்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் அத்புதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.